வணக்கம் அன்பு விஸ்வகர்மர்களே. நமது ராணிப்பேட்டை மாவட்டம் புலிவலத்தில் நமது தங்கை ஜனனி அவர்களின் தந்தையான திரு ஜெகத்குமார் அவர்கள் நம் சமூகம் சார்பாக பண உதவி தேவை என்ற அவரது குரல் பதிவை வாட்ஸ்அப் குழுவின் மூலம் கேட்டு, நமது கம்மாளர் மீடியா வாட்ஸ்அப் குழு தலைமை குழு உறுப்பினர் நமது உறவுகளிடம் நிதி பெற்று அவர்களுக்கு வழங்கலாம் என்று முடிவு செய்து, அதன் மூலம் விருப்பமுள்ளவர்கள் அவரது ஜிபே எண்ணிற்கு 8122746313 என்ற எண்ணில் தாங்கள் விரும்பும் தொகையை அனுப்பலாம். ஒரு தொகை குறிப்பிட்ட தொகையை சேர்ந்தவுடன் அதை திரு ஜெகத்குமார் அவர்களின் வங்கிக் கணக்கில் அத்தொகை செலுத்தப்படும். அல்லது உங்களுக்கு நேரடியாக திரு ஜெகத்குமார் அவர்களின் வங்கி கணக்கிற்கு செலுத்த வேண்டாலும் அவருடைய வங்கி கணக்கு எண்ணும் கொடுக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் செலுத்தி நம்முடைய ஒரு சிறு உதவியை அவருக்கு தெரியப்படுத்தலாம். ராணிப்பேட்டை ஜனனி பாப்பாவின் தந்தை திரு ஜெகத்குமார் அவர்கள் நம்ம சமுதாயத்தின் சார்பில் நிதி உதவி கேட்டுக்கொண்டதற்கு இணங்க சின்னத்தம்பி அவர்களின் ஜிபே எண்ணிற்கு இதுவரை பணம் அனுப்பியவர்கள் திரு துரைசாமி ஆச்சாரியார் அவர்கள் கோவை 500 ரூபாய் மற்றும் திரு ஹரிஹரன் ஆச்சாரியார் அவர்கள் ஐந்தொழில் கம்மாளர் பேரவை ராயகிரி தென்காசி ரூபாய் 300, தம்பி முத்துக்குமார் அவர்கள் ஆதி கம்மாளர்களின் வரலாற்று ஆவணங்கள் ஒருங்கிணைப்பாளர் துபாய் மதுரை ரூபாய் 1000, திரு பிரபு ஆச்சாரியார் அவர்கள் ஐந்தொழில் கம்மாளர் பேரவை சென்னை 500 மற்றும் திரு பிரபு ஆச்சாரியார் அவர்கள் பண்பொழி தென்காசி 500, திரு கா மாணிக்கம் ஆச்சாரியார் அவர்கள் சேலம் 500 ரூபாய் மற்றும் திரு ராஜா ஆச்சாரியார் அவர்கள் ஐந்தொழில் கம்மாளர் பேரவை செங்கோட்டை 500, திரு ராமநாதன் பொன்னுச்சாமி ஆச்சாரியார் அவர்கள் USA Trichy ரூபாய் 500 வழங்கியுள்ளார்கள். மேலும் இதுபோன்று வழங்க விருப்பமுள்ளவர்கள் திரு ஜெகநாத் அவர்கள் வங்கி கணக்கிற்கோ அல்லது சின்னத்தம்பி அவர்கள் ஜிபே எண்ணிற்கு அனுப்பி அவர்களுடைய நிதி உதவியை நிதி சுமையை சற்று குறைக்குமாறு அன்போடு Viswakarma Inam யூடியூப் சேனல் சார்பிலும் உங்களை வேண்டி விரும்பிக் கொள்கிறோம். இந்த முயற்சியை கையில் எடுத்த கம்மல் மீடியா திரு சின்னத்தம்பி ஆச்சாரியார் அவர்களுக்கு Viswakarma Inam யூடியூப் சார்பில் சிரம் தாழ்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி உறவுகளே.